சரி, வணக்கம். என்ன நீங்க சிரிச்ச முகமா தானே இருக்கிறீங்க? எல்லாரும் உங்களை பார்த்து பயப்படுற மாதிரி கிடக்கு. எனக்கு உங்களை பார்க்க அப்படி தெரியல, எனக்கு நல்ல சிரிச்ச முகமா தெரியுது. அப்படியா? சரி, என்ன பேர் உங்களுக்கு? எனக்கு சொல்லுங்க.
எனக்கு ரெண்டு பேர் இருக்குது.
ரெண்டு பேர் இருக்குதா? என்ன பேர் உங்களுக்கு?
செல்வரத்னம், ஜெயந்தர்.
செல்வரத்னம், ஜெயந்தன். சரி, அதுல எது உங்களுக்கு விருப்பம்?
இந்த ரெண்டு பேர் இருப்பாங்க.
ரெண்டும் விருப்பம். சரி, அப்ப செல்வரத்னம். எனக்கு ஜெயந்தன் தான் பிடிச்சிருக்கு, அது கொஞ்சம் யங்கா இருக்குது, அப்ப அதை சொல்லுவோம். சரி, எங்க போனீங்க இப்ப கடந்த ஒரு ரெண்டு மூணு நாளா? ஓடி எங்க ஒளிச்சிட்டீங்க போல எனக்கு.
அங்கே புத்தகம்.
புத்தளம் வேலைக்கு போனீங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டோம். நாங்க அன்றைக்கே வந்து நாங்க உங்களை தேடி, உங்களுடைய பிறந்த நாள் முடிஞ்சிருக்குது. எத்தனையாம் தேதி முடிஞ்சது? இருபத்தி
நான் என்ன எனக்கு அதனோட ஒன்று கொண்டாடு
ஆ ஏன் கொண்டாடுறீல்ல? எனக்கு சொல்லுங்க, என்ன ஒரு மகளா நினைச்சு சொல்லுங்களேன், நீங்க ஏன் கொண்டாடுறீல்ல பிறந்த நாள்?
என்ன ஏதோ கொண்டாடு கோயில் நேரத்தில் செய்து ஒண்டியா இருக்கிறேன்.
பேசாம இருக்கிறது. சரி, பிள்ளைகளுக்கு எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு?
எனக்கு அஞ்சு பேர்.
ஆ அஞ்சு பேர். அஞ்சு பேருக்கும் பிறந்த நாள் செஞ்சுறீங்களோ நீங்கள்?
அதை செய்வேன்.
ஆ அவே செய்வீங்க. சரி, பிள்ளைகளுக்கு பிறந்த நாளுக்கு கேக் வெட்டீங்க, பக்கத்துல ரெண்டு தீத்தி விட்டுருப்பீங்க தானே? கேக்கெல்லாம்
ஒன்று தீர்க்கணும்.
ஒன்று ரெண்டுக்கு தீத்தினா. சரி, அப்ப இப்ப யாரோ உங்களுக்கு இப்படி பிறந்த நாள் உங்களுக்கு செஞ்சு பார்க்கணுமா, உங்களுக்கு அதெல்லாம் விருப்பம் இல்லையாமன்னு சொல்லி கேள்விப்பட்டோம். ஆனாலும் எப்படியாச்சும் உங்களை பிடிச்சி வச்சு இன்றைக்கு பிறந்த நாள் செய்யணுமென்று யாரோ அவ்வளவு ஆசையோட உங்களுக்கு நிறைய பரிசுகள் எல்லாம் கொடுத்துருக்கணும். இது நான் நினைக்கிறேன் இருபத்தஞ்சாம் தேதி கொண்டு வந்த கேக், அதை உங்களோட வீட்டுக்காரர் பத்திரமா பாதுகாத்து வச்சு இன்றைக்கு தந்திருக்கிறோம். நாங்கள் அதை மட்டும் கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிட்டோம். அதோட ஒரு பழக்குடையும் கொடுத்தனாங்க. மிச்ச சாமான் நான் தான் வந்து அவரோட கதைப்பேன்னு சொல்லி நான் தான் நடம் பிடிச்சு போனேன். சரியா? சரி, ஏனண்டா உங்களோட கதைச்சு உங்களை நான் இன்றைக்கு கேக் கட் கட் பண்ண வைப்பேன்னு சொல்லி இவையோட சேலஞ்ச் பண்ணிட்டு போனேன். சரியா? சரி, அப்போ உங்களுக்கு நிறைய பரிசுகள் கொடுத்துருக்கணும். இதை கையால் கொடுத்துருவாங்க என்ன? சரி வாங்குங்க, என்ன இருக்குன்னு பாருங்க. அப்படி பாக்ஸை மூடி ஏத்துறாங்க. என்ன வந்திருக்கு?
மணிக்கூடு.
மணிக்கூடு. சரி, அந்த அழகான கைக்கு அழகு சேர்க்கிறதுக்காக மணிக்கூடு எல்லாம் கொடுத்து விட்டுருக்குறாங்க. அது மட்டும் இல்லை, இன்னொரு பரிசும் இருக்கு. சரி, இதை ஓபன் பண்ணி பாருங்க என்ன இருக்குன்னு.
சரி, பட்டு வேட்டி, மாப்பிள்ளை வேட்டி, ஷர்ட் எல்லாம் கொடுத்து விட்டுருக்கணும். மாப்பிள்ளைக்கு மணி கொடு கொடுக்குற மாதிரி எல்லாம் கொடுத்து விட்டுருக்கணும். சரி, யார் கொடுத்திருப்பினம் உங்களுக்கு? யார் இதெல்லாம் உங்களுக்கு செய்யணும், உங்களை இன்றைக்கு சந்தோஷப்படுத்தி பார்க்கணும்னு ஆசைப்பட்டது யாரா இருக்கும்? என்ன ஒரே தலையாட்டமா கிடக்கு,
எல்லாருக்கும் ஆசை தான், யார் யார் அனுப்பினமோ தெரியல.
தெரியல. எல்லாருக்கும் ஆசை. சரி பாப்போம். அடுத்தது உங்களுக்கு இந்த பிறந்த நாள்ல நீங்க இனிப்பா உங்களோட பிறந்த நாளை கொண்டாடணும்னு சொல்லி வீட்லயும் சின்னாக்கள் இருக்கணும் போல இருக்கு. அப்ப சாக்லேட்டுகள் எல்லாம் கொடுத்து விட்டுருக்கணும். ஆஹ் இனிப்போட உங்களோட பிறந்த நாள் சந்தோஷமா கோவம் இல்லாம இருக்கட்டுமான்னு சொல்லி. சரி, யாரா இருக்கும்? ஏதாவது ஒரு பேர் ரெண்டு பேர் அப்படியாவது இவைதான் எனக்கு அனுப்பி இருப்பினம், இந்த வேலையை செஞ்சுட்டு பேசாம இருப்பினம்னு யாரை நினைக்கிறீங்க?
அவ விஜிதான் அனுப்ப போனதாலும் விஜிதா
விஜிதா. யார் அது விஜி? உங்கள்கிட்ட சொன்னவையா?
மகள் தான், கொண்ட விட்ட மகள் தான்.
ஒண்ட விட்ட மகள், பராமகள், அண்ணற்ற மகள். அப்ப அனுப்ப போறேன்னு உங்கள்கிட்டயே சொன்னவா? பரஞ்சவைன்னு சொன்னா கதைப்பட்டவை ஏதோ ஒரு கதை உங்களோட காதுல எடுபட்டு இருக்குது அப்படியா?
அன்னைக்கு காய்ச்சவன்
சரி, அப்ப அவை ஒருவேளை அனுப்பி இருப்பினம்ன்றதெல்லாம் கோவம் கோவம் இல்லாம நில்படுதோ.
எனக்கு ஒரு கோபம் இல்லை, நான் இதெல்லாம் விரும்புகிறேன்.
சரி, அது நீங்க விரும்பாட்டிக்கும் சுத்தி இருக்கிறார்கள், நீங்கள் கேக் வெட்டோடும். என்ன நாம இருக்க போறது எவ்வளவு காலம், இருக்கிற காலத்துல எல்லாத்தையும் எல்லாரும் செய்யற மாதிரி நாங்களும் செஞ்சு வாழ்ந்துட்டு போவோம். என்ன வேற என்ன? சரி, இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் என்று போட்டு உங்களுக்காக ஒரு வாழ்த்து மடலும் அனுப்பியிருக்கிறேன். எத்தனாவது பிறந்த நாள்? எழுபது. அப்ப இது வரைக்கும் நீங்க கேக் வெட்டினதே இல்லையோ?
எனக்கு வட்டி இருப்பேன்.
இடக்கிட வெட்டி இருப்பவன் என்ன எல்லாமே ஒரு சந்தேகத்தோட போகுது. சரி, இந்த பிறந்த நாளில் மகிழ்ச்சியும் ஆரோக்கியமும் வாழ்க்கை முழுவதும் தொடர வாழ்த்துக்கள் என்று சொல்லி உங்களுக்கு தங்களுடைய ஆசீர்வாதம்ன்றதை விட தங்களுடைய வாழ்த்து செய்தியை அனுப்பி ஒரு நாலு பேர் அனுப்பி இருக்கணும் இந்த பரிசு. ஒரு ஆள் சரியா இருக்கு போல கிடக்குது, மற்றது நாலு பேர் என்ன வேற யாரா இருக்கு?
சத்தியம் உரிமையில
சத்தி சோதி வேற யார் இவையெல்லாம்?
அக்கா மகள்.
அக்காண்ட மகன். சரி, உங்களுக்கு வாழ்த்து சொல்றாக்கள் வந்து அக்கா பிரான்ஸ்ல இருந்து, சத்யநாதன் விஜி பிரான்ஸ்ல இருந்து, பிரதீபன் கனடால இருந்து, சோதிநாதன் லண்டன்ல இருந்து, எல்லாரும் சேர்ந்து உங்களுக்கு ஒரு வாழ்த்து மடலையும் உங்களோட படம் எல்லாம் போட்டு அடிச்சு அனுப்பி இருக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஓ
சரியா? இப்ப என்ன செய்வோம்? கேக் வெட்டுவோமா?
ஓ
சரி, அப்ப நான் அந்த இதுல ஜெயிச்சுட்டேன், விட்ட சவால்ல நான் ஜெயிச்சுட்டேன்.
ஆ.
ஏன்னா சரி, அப்ப கத்தி எடுத்துட்டு ஓடி வாங்க என்னோட சவால் விட்டார்கள். சரி, எதுல இருந்தாலும் வெட்டுங்க, முழுக்க கேக் தான். சரியா? சரி, வெட்டுங்க.
Happy birthday to you.
Happy birthday to you.
Happy birthday to you.
Happy birthday to you.
Happy birthday, dear.
Happy birthday dear அப்பா. Happy birthday.
Happy birthday to you.
சரி, அப்பா தீத்தி விட்டுருங்க கேக்க. அப்பா இந்த மிஷன் கம்ப்ளீட் ஆகும்.
இது தாத்தா.
தாத்தா. சரி சரி, அப்ப இன்னைக்கு யார் அனுப்பின கேக்குன்றத இல்ல சகோதரத்தின் பிள்ளைகள், பிறா பிள்ளைகள் அனுப்பின கேக்கை இன்னைக்கு பேர பிள்ளைங்க கையால வாங்கி சாப்பிட்டாச்சு. இன்னொரு கிஃப்ட் உங்களுக்கு கொடுத்துருக்கணும், கொடுத்துருவோம் என்ன? சரி, என்னன்னு பாருங்க, தங்களோட ஞாபகத்தோட இருக்கட்டாமன்னு சொல்லி எடுத்து பாருங்க. அப்படி மேல இருந்து. சரி, உங்களுக்கு ஒரு உங்களோட படம் எல்லாம் அடிச்சு ஒரு கப் கொண்டு அனுப்பியிருக்கிறேன். இனி இதுலதான் டீ குடிக்கணும் அப்படின்னு சொல்லி தங்களை நினைச்சு நினைச்சு குடிக்கட்டாம்னு சொல்லி அனுப்பி விட்டுருக்கணும்.
ம்.
சரியா, சந்தோஷமா?
ஓ.
சரி, என்ன சொல்ல போறீங்க உங்களோட அக்காக்கும் உங்களுடைய பெறாமக்களுக்கும் என்ன சொல்ல போறீங்க? இவ்வளவு அனுப்பி உங்களை இது நான் நினைக்கிறேன் இப்ப நாலஞ்சு நாளா அதை காத்து இருக்குது. இவர் எப்ப வருவார், எப்ப நாங்களும் காத்துதான் இருந்ததா, வர விட்டு கொண்டு வந்து தர வேணும், உங்களோட கையில தரணும், கேக் வெட்ட வைக்கணும்னு ஆசை ஆசையா காத்திருக்கணும்.
ம்.
இந்த வீடியோவும் பாக்குறதுக்கு, உங்களோட சந்தோஷத்தை பாக்குறதுக்கு.
ம்.
ஆஹ் என்ன சொல்ல போறீங்க இதெல்லாம் அனுப்பி உங்களை சந்தோஷப்படுத்தினதுக்கு? எங்களுக்கு ஒரு அப்பா, அப்பாவுக்கு இணையான ஒரு ஆளுன்னு சொல்லி ஆசையா அனுப்பி இருக்கணும். என்ன சொல்ல போறீங்கன்றது இந்த வீடியோ பார்த்து சொல்லுங்க. அவைக்கு நான் அனுப்பி விடுறேன் வீடியோ.
சந்தோஷம் தானே?
சந்தோஷம் சந்தோஷம், உண்மையாவே சந்தோஷமா?
ஓ.
பாத்தீங்களா, நான் சொன்னேன் தானே அவரோட கதைச்சு வெட்ட பண்றது என்ன பொறுப்புன்னு. சரி, நீங்க எப்பவும் சந்தோஷமா இருக்கணும், எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாம ஆரோக்கியமா இருக்கணும் வந்து எங்களோட லவ் சர்ப்ரைஸ் சார்பாகவும் கடவுளை வேண்டிக் கொண்டு விடைபெறுறோம். போயிட்டு வருவோம். சரி, thank you.